இது ஒரு பேய் வீடு. அதனாலதான் இந்த வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க. என்ன நடந்துச்சு? அப்படி ஒரு அமானுஷ்ய கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு அழகான குடும்பம். பக்கத்து ஊர்ல திருவிழா நடக்கிறதுனால இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு கார்ல டிராவல் பண்ணி ஜாலியா போயிட்டு இருக்கிறாங்க. குடும்பத்தோட இப்படி சந்தோஷமா இருக்கிறப்போ எதிர்பார்க்காத விதமா ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அதுல குடும்பத்துல இருந்த எல்லாரும் அப்படியே செத்து போனாங்க. அன்னைக்கு அமாவாசை. அதனால அவங்க ஆவி மேலோகத்துக்கு போகாம இந்த காரையே சுத்தி சுத்தி வந்தது.
நம்மளால மேலோகத்துக்கு போக முடியல, பேசாம நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடுவோம்.
இந்த விஷயம் ஹவுஸ் ஓனருக்கு தெரியாது. அவங்க இறந்துட்டாங்கன்னு அந்த வீடை வேற ஒரு ஃபேமிலிக்கு ஒரு வாரம் கழிச்சு வாடகைக்கு விட்டுட்டாங்க. அந்த ஃபேமிலியும் உள்ள வந்து வீடை பார்த்து சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. காலையில ஆகுது. பசிக்குதுன்னு அம்மா சமைக்க போக பையனும் பின்னாடியே போறான். ஆனா அந்த இடத்துல இறந்து போன குடும்பம் சமைச்சுக்கிட்டு இருந்தது. இத பார்த்து அவங்க கொஞ்சம் பயந்து போனாங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்லலான்னு போறாங்க. ஒரு கண்ணாடிக்குள்ள இருந்து ஒரு உருவம் வந்து அப்பாவை பயம் கொடுத்த அவர் கீழே விழுந்தாரு. இப்ப இந்த மூணு பேரும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இது எல்லாமே கனவு மாதிரி இருக்கு. இப்ப தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு பார்ப்போம்.
சரின்னு மூணு பேரும் சாமிய கும்பிட்டுட்டு குடும்பமே ராத்திரி தூங்க ஆரம்பிச்சாங்க. நடு ராத்திரி ஆனோனே அந்த குடும்ப பேய்கள் எல்லாருமே வெளியில வந்தாங்க. அவங்க சக்தியால இப்ப மூணு பேரும் மெத்தையில இருந்து அப்படியே பறந்தாங்க. இப்ப மூணு ஆவிகள் வாய திறக்க இவங்க உள்ள போக போனாங்க. அப்போ திடீர்னு சுவத்துக்குள்ள இருந்து சிவபெருமான் வந்தாரு. இந்த மூணு ஆவிகளும் இப்போ பயந்து போய் வீட்டுக்கு வெளியில இருந்தாங்க.
என்னதான் நீங்கள் வாழ்ந்த வீடாக இருந்தாலும் இப்போ நீங்கள் ஆத்மாவை மாறிட்டீங்க. இந்த மாதிரி மக்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. வாங்க, நான் உங்களை மேலோகத்துக்கு கூட்டு போகிறேன்.